மட்டக்களப்பு மாவட்டத்தின் மண்முனைப்பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள விளையாட்டுக் கழகங்களுக்கு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு நேற்று பிரதேச செயலக மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய கிழக்கு மாகாண சபை உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கோவிந்தன் கருணாகரம் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆயுத போராட்டம் நடைபெற்று வந்த காலப்பகுதியில் பெருமளவிலான இளைஞர் யுவதிகள் ஆயுத போராட்டங்களுக்குள் உள்வாங்கப்பட்டிருந்ததாக குறிப்பிட்ட அவர், யுத்தத்தின் அச்ச சூழ்நிலை இன்று நீங்கியுள்ளதாகவும் ஆயுத போராட்டமும் இல்லாத காரணத்தினால் பெருமளவான இளைஞர்கள் வேறு திசைகளை நோக்கி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பொதுபலசேனா போன்ற அமைப்புகளை தூண்டிவிட்டு இந்த நாட்டில் தமிழ் சிங்கள, முஸ்லிம் சிங்கள, தமிழ் முஸ்லிம் மக்களுக்கிடையே ஒரு கலவரத்தை உருவாக்கி இந்த ஸ்திரத்தன்மையை இல்லாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கடந்த காலங்களிலே சிங்கள பேரினவாத அரசுகளினால் அரசுகளின் ஒத்துழைப்புடன் இந்த நாட்டிலே ஏற்பட்ட கலவரங்களினால் எத்தனையோ தமிழ் மக்களின் உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கின்றது, முஸ்லிம் மக்களின் உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கின்றது. பொருளாதார ரீதியாக நாங்கள் தாக்கப்பட்டிருக்கின்றோம், அழிக்கப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக 83 கலவரத்திலே தென்னிலங்கையிலே ஆயிரக்கணக்கிலே தமிழ் மக்கள் கொல்லப்பட்டார்கள். கோடிக்கணக்கான அவர்களது சொத்துக்கள் சூறையாடப்பட்டன, கொள்ளையடிக்கப்பட்டன. அகதிகளாக கொழும்பிலே இருந்து கூட தமிழ் மக்கள் யாழ்ப்பாணத்திற்கும் மட்டக்களப்பிற்கும் கப்பல்கள் மூலமாக கூட அனுப்பப்பட்டார்கள். அந்த உயிரிழப்புகளுக்கும் பொருளாதார இழப்புகளுக்கும் சந்திரிகா அம்மையார் அவர்கள் ஜனாதிபதியாக இந்த நாட்டிலே இருந்த காலத்திலே நஷ்ட ஈடு வழங்குவதாக உறுதியளித்திருக்கின்றார். நான் அறிந்த வரையிலே இன்னுமே அது ஒரு வாய்ப்பேச்சாகவே இருந்ததே தவிர எந்த மக்களுக்கும் அவர்களுக்குரிய நஷ்ட ஈடுகள் வழங்கப்பட்டதாக நான் அறியவில்லை. நூலக எரிப்புக்கு கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டின் நல்லாட்சி என கூறப்படுகின்ற இந்த நாட்டின் பிரதமராக இருந்து கொண்டு அந்த நூலக எரிப்புக்கு தான் மன்னிப்பு கோருவதாக பாராளுமன்றத்திலே தெரிவித்திருக்கின்றார். மன்னிப்பு கோருவதுடன் மாத்திரம் நின்று விடாமல் அந்த நூலகம் மாதிரி வடக்கு கிழக்கிலே ஒவ்வொரு மாவட்டங்களிலும் அதற்கு நஷ்ட ஈடாக அதே தரத்திலே ஒவ்வொரு மாவட்டத்திலும் வடக்கு கிழக்கிலே நூலகங்கள் இந்த அரசாங்கம் அமைத்து கொடுத்தால்தான் அநியாயத்திற்கு ஒரு பிரதி உபகாரம் பண்ணக்கூடிய ஒரு அரசாங்கமாகவும் அந்த கட்சியின் தலைவராகவும் அவர் இருப்பார் என நான் நினைக்கின்றேன்.